திரு அக்னீஸ்வரன் முதல் கட்ட கருத்தை சொல்ல. அக்னீஸ்வரன், இப்போ ஆட்டத்திலே சேர்க்கலைங்கிற அளவுக்கு ஒருத்தர் விமர்சிக்கிறாரு அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க? ஒரு போட்டியே எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் அப்படிங்கிறாரு, முதலமைச்சர் வேட்பாளர் நான் தாங்கிறாரு. அப்போ இது ஒரு சின்ன செட்பேக்காக அதிமுக வந்துருதா? ஏன்னா பிள்ளையார் சுழியில் ஆரம்பித்து திரு RB Udhayakumar, Rajendra Balaji அவர்கள் வரைக்கும் நீங்கள் எல்லாம் ஒன்றா வரணும் வரணும்னு சொல்லக்கூடிய நேரத்தில் அதை ரிஜெக்ட் பண்ணுறாரா திரு விஜய்?
ஒரு அன்பான வேண்டுகோள் தமிழகத்தினுடைய தவெக தலைவர் அவர்களிடத்துல இந்த நியூஸ் 18 வாயிலாக ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். கொள்கை எதிரி ஒன்றை சொல்லிட்டீங்க, அரசியல் எதிரி ஒன்றை சொல்லிட்டீங்க, மற்றவங்களாம் யாருன்றதை சீக்கிரமாக சொல்லிடுங்க.
நண்பர்கள் இல்லைன்னா எதிரிகள் அல்ல.
சார் கார்த்திகேயன் சார் நீங்கள் சொல்லிட்டீங்க, ஆனால் கடந்த 2 வருஷமாக அவர் சொல்லாமலே இருக்கிறாரு. எனக்கு அதுதான் புதிராகவே இருக்குது. அதனால அதை ஒரு வேண்டுகோள் வச்சிடறேன். நாம நண்பர் சொல்றதெல்லாம் இன்பா சொல்றதெல்லாம் நான் ஏற்றுக்கிற மாட்டேன், இருக்கட்டும்.
ஏன் இதுக்கு அவர் தான் ரெப்ரசன்டேஷன் கட்சி சார்பாக அவர் சொல்றார் சார்.
சார் நான் தலைவர்கிட்ட கேட்கிறேன் சார், நாட்டு மக்களுக்காக கேட்கிறேன், நீங்க தெளிவுபடுத்துங்க.
தலைவரோட கருத்தை சொல்றது தான் சார் அவர் வந்திருக்காரு.
நீங்கள் அமைதியாக இருப்பதனால் உங்கள் நோக்கம் என்ன, உங்கள் உள்நோக்கம் என்னன்றதை மக்களுக்கு தெளிவுபடுத்துங்கன்னு தான் சொல்றோம்.
சார் அமைதியாக இருக்கிறது மூலமா உங்களை நான் எதிரியா நினைக்கிறேன்னு சொல்றாரு சார்.
இருக்கா? அப்புறம் நீ யாரை எதிரியா நினைக்கிறீங்க?
அதான் ரெண்டு பேர் சொல்லிட்டார்ல.
இப்பதான் சார் வர்றேன். நல்ல கேள்வி கேட்டீங்க சார். சார் இயேசுநாதர் கூட 3 நாள் கழிச்சு உயிர் தெளிஞ்சிட்டார் சார். ஆனா கரூர் சம்பவத்துக்கு பிறகு 30 நாள் கழிச்சு வெளியில வர்றீங்க. தமிழக அரசின் காவல்துறையை எதிர்த்து ஏதாவது ஒரு தீர்மானம் போட்டீங்களா? எங்கேயாவது இருக்கா சார்? ஏன் அந்த பயம்?
அரசாங்கம்னு சொல்றது காவல்துறை சேர்த்தானே.
ஏன் அந்த பயம்? ஒண்ணு, உங்களை பாதுகாப்பதற்கு உங்க கட்சியில நடந்த அவமானத்தை, தாக்குதலை எதிர்த்து தீர்மானம் போட முடியாதவர்கள் தமிழக மக்களை எப்படி காப்பாத்துவாங்க? நீங்க போய் திருவாரூர்ல அந்த விவசாயிகளுக்காக நீங்க போவீங்களா? உங்களே நீங்க காப்பாத்திட முடியல. நீங்க இங்க பள்ளிக்கரணை பத்தி நம்ம சார் பேசினார், தவெகவினுடைய நண்பர் பேசினார், பள்ளிக்கரணை பத்தி பேசினார். அது பிரிகேடு நிறுவனத்துக்கு கொடுத்தது, அதற்காக நீதிமன்றத்தில் போய் வழக்காடினது, முன்னெடுத்தது. அதிமுக ஆட்சியில அந்த பள்ளிக்கரணை இது ஃபுல்லா முன்னாள் வனத்துறை அமைச்சர் திரு திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் ஒரு குழுவை PS Raman தலைமையில் அமைச்சது. இவ்வளவு வேலையும் செய்ததை நாங்க எதிரியாவே பார்க்கல அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிக்கை நாயகன் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா, தவெகவினுடைய தலைவர் தீர்மானங்களின் நாயகன். மக்கள் நாயகன் யார் என்பதை 2026 தீர்மானிப்பார்.
யாரு நீங்களே சொல்லிடுங்களேன்.
மக்கள் தான் தீர்மானிப்பாங்கன்னு சொல்லிட்டேன்ல, நான் சொல்ல மாட்டேன். ஒண்ணு. ரெண்டாவது இன்னொன்னு, எனக்கும் அதாவது தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்றாரு. பைசன் படத்தை பார்த்திருப்பாரு, போட்டி போட்டின்றாரு. கபடி போட்டியா, கிரிக்கெட் போட்டியா?
சார் தேர்தல்னு வந்துட்டா போட்டி தானே சார்.
அதைத்தான் சொல்றேன், போட்டி தானே. அப்புறம் ஏன் நீங்க வந்து 2024 தேர்தலில் நிக்கல?
அது வேற, அது அரசியல் போட்டிக்கு வர மாட்டீங்களோ? ஒண்ணு நான் கேட்கிறேன், உங்கள் நிலைப்பாட்டின்படியே தீர்மானம் நிறைவேற்றுவதில் போட்டி என்றால் ஒரே ஒரு விஷயம் சார், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் தெளிவா தீர்மானிச்சிட்டாரு. எப்படி தெரியுமா? தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரம், இந்திய கலாச்சாரம் என்ன? இறந்தவர்கள் வீட்டிற்கு சென்றுதான் நம்மளுடைய வருத்தத்தை இரங்கலை தெரிவிப்பது வழக்கம். ஆனா தமிழ்நாட்டில் ஒரு முதல் அரசியல் கட்சியினுடைய தலைவர் நடிகர் என்கிற புகழை வைத்துக் கொண்டு, எப்பா யாரெல்லாம் செத்த குடும்பம் அதெல்லாம் எங்க வீட்டுக்கு வந்துருங்கப்பா அப்படி என்றால் தேர்தல்லையும் வாக்காளர்கள், அதாவது தேர்தல் அதிகாரிகள் பனையூருக்கு தான் சென்று அவருடைய ஓட்டை வாங்கிட்டு வரணுமா? ஜனநாயகத்தில் அரசியல் கட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நாம் எப்படி காய்களை நகர்த்துகிறோம் என்பதுதான் சார் முக்கியம். இவங்கள நோக்கம் என்ன?
இல்லை, நீங்கள் அக்னீஸ்வரன், நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா 30 நாட்களுக்கு வாயை திறக்கலவங்க அப்படின்னு தொடங்குனீங்க.
எனக்கும் அவருக்கும் போட்டி.
3 நாளில் துக்கம் வந்து துக்கத்தில்.
வாயை திறக்கலன்னு சொல்லல சார், 30 நாள் கழிச்சு தீர்மானம் போடலையே. நீங்க பாதிக்கப்பட்டதுக்கு தீர்மானம் போடல, அதை கூட விடுங்க.
சரி,
உச்ச நீதிமன்றம் போனாங்க, அது வரைக்கும் அரசியல் எதிரி, கொள்கை எதிரி. நீங்க நன்றி தெரிவிச்சீங்களே,
ஓகே.
அப்ப எல்லாம் யாருக்கு நன்றி தெரிவிச்சீங்க?
யாருக்கு நன்றி தெரிவிச்சாரு?
திமுகவுக்கா? பரவாயில்லைங்க.
ம்
உலக நாடுகள் 14 நாடுகள், அரப் நியூஸ், ஜப்பான் டைம்ஸ், சீன ஆங்கில பத்திரிகை எல்லாம் எழுதுச்சே, எதுக்கு?
ம் ம்
யாருக்கு நன்றி சொன்னீங்க நீங்க? அந்த விபத்து ஏற்பட்டதுனாலயா சார்? ஒன்னும் புரியல. ஆகவே தெரியல.
யாருக்கு நன்றி சொன்னார்ன்றீங்க?
இந்த மறைமுக அரசியலை திரைப்பட வசனத்தை வைத்துக் கொண்டு
இல்லை இல்லை, நன்றினா கட்சிகளுக்கு சொன்னார்ன்றீங்களா? அரசியல் கட்சிகளுக்கு சொன்னா நன்றி அப்படின்னு சொல்றீங்களா? என்னன்னு தெளிவுபடுத்தினா தான் எனக்கு புரியும்.
சார், அந்த அரசியல் கட்சிகளுக்கு நன்றி தெரிவிச்சார்ல?
ஆ, வீடியோ வெளியிட்டப்போவா?
ஆமா, காணொலி காட்சி மூலம்.
சரி. ஆ,
யாருக்காக? எந்த கட்சிகளுக்கு?
அதிமுகன்னு சொல்றீங்களா, பாஜகன்னு சொல்றீங்களா?
எந்த கட்சின்னு ஏன் சொல்லலன்னு கேட்கிறேன் சார்.
சார் ஒண்ணு நீங்க சொல்லுங்க, எந்த கட்சி வெளிப்படையா பேசுங்க சார்.
அது அப்படி, அது அப்படி, அது அப்படி, அப்படி கிடையாது. வெளிப்படையா அவரே பேசல சார். நான் இந்த கட்சி தலைவருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன்னு அவர் சொன்னாரா சார்? அவர் ஏன் சார் யாரும் தமிழ்நாட்டில் கேட்கல?
இல்ல, அவர் ஒன்று சொன்னார் சார், இந்த தருணத்தில் என்னை ஆதரித்து கருத்து தெரிவித்த கட்சிகளுக்கு நன்றினார்.
யார்?
அவரை ஆதரித்த கட்சிகளில் அதிமுகவும் உண்டு, பாஜகவும் உண்டு.
இல்ல இல்ல, அது நீங்க சொல்றது சார் செந்தில்வேல் சார், அது நீங்க சொல்றது, நீங்க சொல்றது.
இல்ல சார், அதிமுக ஆதரிச்சதா ஆதரிக்கலையா? இல்ல சார், இல்ல சார், நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படி.
தமிழ்நாட்டில் சில மக்கள் அந்த விபத்து ஏற்பட்டதற்கு பிறகும் நாங்க அவரை வந்து நாங்கள் நேசிக்கிறோம் என்று சொன்னவர்களும் உண்டு.
அது ரைட்.
அல்ல, அது விபத்துன்னு அப்படின்னு இல்ல
அது
யாரை?
இல்ல இல்ல நீங்க இல்ல இல்ல சார்,
யாரை?
ம்
ஒரு செகண்ட். நீங்க அது இல்ல இல்ல நீங்க நான் பேசுறேன் கேளுங்களா.
அதுக்கு யார் பொறுப்பு?
விபத்துன்னு அது கிடையாது, அது திட்டமிட்ட சதி.
அப்புறம் என்ன அது? அது எப்படி நீங்க சொல்றீங்க?
அதுக்கு நிறைய எவிடன்ஸ் இருக்கு சார்.
அது சதின்னு சொல்லி இந்த தீர்மானத்துல 12 தீர்மானத்துல ஒரு தீர்மானம் இருக்கா?
அது எப்படி அது வழக்குல இருக்கு.
இல்ல, நான் ஒரு நிமிஷம் அக்னி Agni sir, Agni sir, Agni sir, Agni sir, ஒரு
அப்ப சதின்னு சொல்லக்கூடாது.
சதி இருக்கு.
நிமிஷம். அக்னி சார்,
அது சதி இருக்கு.
அப்ப சதின்னு சொல்லக்கூடாது.
அக்னி சார்,
திரு அஜய்
சதி இருக்கு.
சார் ஒரு நிமிஷம் சார்.
ரத்தோகி அவர்கள் தான் தீர்மானிப்பார்கள் என்ன நடந்துச்சு ஆதாரத்தோட.
எப்படி?
ஆக நீங்க ஆதாரமும் சொல்ல மாட்டீங்க, தீர்மானம் உங்களை பாதிச்சதுக்கு தீர்மானமும் போட மாட்டீங்க.
இல்ல சார், ஒரு நிமிஷம் சார்.
வேற
அப்படி என்றால் இது சதி என்றால் இது எப்படி தனி மனித சதின்னு சொல்லி நீங்க நினைச்சா நாளுக்கு ஏத்த மாதிரி ஒரு டயலாக்க வந்து பின்னாடி எழுதி கொடுப்பாங்க, நீங்க பேசிட்டு போயிருவீங்களா என்ன?
இல்ல இல்ல, பின்னாடி எழுதி கொடுக்கல, யாரும் பேசல.
சதி என்பது உங்களுக்கு யார் சொன்னது?
இல்ல, சதி சதி தான், அது சதின்னு தான் சொல்றோம்.
யார் சொன்னது?
நாங்க எவிடன்ஸோட நிரூபிப்போம்.
இல்ல நான் சொல்றேன் சார், ஒரு முக்கியமான கருத்து,
தீர்மானத்தில் என்ன போட்டீங்க?
என்ன தீர்மானம் போடல
மிக முக்கியமான கருத்து,
இன்னைக்கு 12 தீர்மானத்தில் சதின்னு வந்திருக்கா?
உங்களுக்கு? அவன் என்ன தீர்மானம் சதின்னுட்டு நாங்க தீர்மானத்தை கொண்டு வரல. இன்னும் சிபிஐ என்கொயரி இருக்கு.
ஏன் போடல?
இல்ல
எந்த தைரியம் ஏன் இல்ல?
சிபிஐ நீதிமன்றத்தில்
இல்ல இன்பா
ரொம்ப
விசாரிச்ச பிறகுதான்
எந்த
முக்கியமான கருத்து.
சொல்ல முடியும்.
அதைத்தான் நானும் சொன்னேன்.
இன்பா அதை தான் சொல்றாரு. அப்ப ஒரு முடிவுக்கு வராத போது நீங்க எப்படி
இல்ல இது தொடர்பாக நான் ஒரு முக்கியமான
எஸ், அதைத்தான்
குற்றத்தை வைக்கிறீங்கன்னு கேட்கிறாரு.
கருத்தை சொல்றேன் சார்.
எது
சரி,
அக்னி சார், ஒரே ஒரு வார்த்தை.
நானும் சொல்றேன் சார். ஒரு நிமிஷம் சார்.
சரி சார்,
சார்?
சதி என்பதை நண்பர் தவறாக பயன்படுத்தி விட்டு நீதிமன்றம் சார், ஊடகத்தை விடுங்க சார், சார் ஊடகத்தை
இல்ல சார், பெரும்பாலான ஊடகங்கள் அந்த சார், பெரும்பாலான ஊடகங்கள் அந்த சம்பவம் நடைபெற்ற பொழுது
இல்ல இப்ப ஒரு விசாரணை நடக்குது.
விடுங்க சார்.
ஆமா ஆமா,
விசாரணை நடக்கும்போது அந்த விசாரணை அமைப்பு தானே சொல்லும் அதை,
சார் நான் அத்தன்டிக்கா சொல்றேன் சார், ஆதாரம்
எஸ் எஸ் எஸ்.
அல்லது நீங்க சொல்லணும். நீதிமன்றத்தில் நீங்க சொல்லலையே.
இல்ல, தரவுகளோட சொல்றேன் சார், தரவுகளோட சொல்றேன், தரவுகளோட சொல்றேன்.
சரி சரி
வாய்ப்பு சார்.
சதி என்ற தீர்மானத்தை ஏன் தவெக தலைவர் போடவில்லை? போடாததை அவர் சார்பாக வரக்கூடிய எப்படி
சார் நான் ஒரு வார்த்தை சொல்றேன்.
அவங்க சார் தீர்மானம்
பேசுகிறார்? ஏன் பயம்?
சரி
பேசல, அந்த பொதுக்குழுல பேசியிருக்காங்க.
அப்ப திமுகவை எதுக்குறேன்னு சொல்லிட்டு அரசாங்கத்தை மறைமுகமாக ஆதரிப்பதும் உங்கள் நிலைப்பாட்டில் சரியா?
பொதுக்குழுல பேசியிருக்காங்க. ஆதவ் அர்ஜுன் அவங்க பேசியிருக்காங்க, தலைவர் பேசியிருக்காரு, என்ன நடந்துச்சுன்னு பேசியிருக்காரு. இவங்க பொதுக்குழுவை பார்க்க சொல்லுங்க.
எனக்கு ஒரே ஒரு
சரியா?
சரி, ஒரு நிமிஷம் செந்தில்.
கேள்வி சார், எனக்கு ஒரே ஒரு கேள்வி.
ஓகே,
சகோதரர் இன்பா தவெகவின் அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் ஆதரவாளர்? எனக்கு உண்மையே தெரியாது.
செய்தி தொடர்பாளர் கட்சியில் இருக்கார், கட்சியின் சார்பாக தான் வந்திருக்கார்.
அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் தான், கட்சியில இருக்க, கட்சியின் சார்பாக தான் இருக்கிறார். இவரை விட முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர் திரு புஸ்ஸி ஆனந்த், பொதுச் செயலாளர். ரைட்டா சார்? அவர் சொன்ன கருத்து எடுத்துக்கலாம்ல. நீங்க சதின்னு நியூஸ் 18 உட்கார்ந்து பேசுறது அருவருப்பான வாதம். நீங்க நீதிமன்றத்தில் என்ன வச்சீங்க தெரியுமா? புஸ்ஸி ஆனந்துக்கு பிணை கேட்கின்ற பொழுது இது எந்த சதியும் இல்லை, இது விபத்து, எனவே இதற்கு எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, இதுல எனக்கு மாவட்ட செயலாளர் தான் கூட்டினாரு சொன்னது மட்டும் இல்ல, இந்த வார்த்தை இருக்கு இல்ல அக்னி சார், இந்த வார்த்தை இருக்கு,
கரூர் மாவட்ட செயலாளர் தான் கூட்டினாரு, எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லைன்றாரு. சம்பந்தம் இல்ல.
சரி
இதில் சதி ஏதும் இல்லை, இது விபத்து, எனக்கு ஜாமீன் கொடுங்கள் என்று எதுக்கு கோர்ட்ல போய் கேட்டீங்க?
சரி.